Praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த 37வது நாள் ஜெபத்திலே உங்கள் எல்லாரையும் சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து ஆண்டவர் வெற்றியாய் நடத்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களுக்கு சொல்லி தருவார். ஆண்டவர் உங்களுக்கு ஞானத்தினால கர்த்தர் நிரப்புவார். இந்த 40 நாளிலே நீங்கள் இந்த ஜெபத்திலே இருப்பது மிகுந்த ஆசீர்வாதம். இதனுடைய பலன் இன்று அல்ல, கர்த்தர் இம்மையிலும் மறுமையிலும் கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. அவரோடு செலவு பண்ணுகிற நேரங்கள் நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டு. அது இப்பொழுது உமக்கு தெரியாவிட்டாலும் பிற்காலத்தில் கண்டிப்பாக நம்முடைய கண்கள் காணும். இன்று ஆண்டவர் ஒரு சம்பவத்தை வேதத்திலிருந்து எனக்கு நினைப்பூட்டினார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. வாசிக்கலாம். மார்க் எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரத்தினுடைய 39வது வசனத்தை வாசிக்கலாம். அவர் எழுந்து காற்றை அதட்டி கடலை பார்த்து, இரையாதே, அமைதலாயிரு என்றார். அப்பொழுது காற்று நின்று போய் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. ஆண்டவருடைய பிள்ளைகளே, இங்கே ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டம் நடக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீடர்களோடு சேர்ந்து அவர் பிரயாணம் பண்ணுகிறார். அப்பொழுது ஒரு சுழல் காற்று அடிக்கிறது. அங்கே இருக்கிறவர்கள் எல்லாரும் அந்த கப்பல் அமிழ்ந்து போகத்தக்கதாக ஒரு பெரிய காற்று அடிக்கிறது. உடனே ஆண்டவர் எழும்பி நின்று, இதுவரையிலும் இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை அவர்கள் பார்த்ததில்லை. பொதுவாக காற்றையும் தண்ணீரையும் யாராலையுமே தடுத்து நிறுத்த முடியாது. ஆனால் ஆண்டவர் எழும்பி நின்று ஒரு அதிகாரத்தோடு அவர் அந்த காற்றையும் கடலையும் அதட்டி அமைதலாயிரு, இறையாதே அப்படின்னு சொல்றாரு. சொன்ன உடனே அவருடைய வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிந்து அப்படியே வேதம் சொல்கிறது, அந்த காற்று அமர்ந்தது, அந்த கடலும் அமைதியானது. இன்று ஆண்டவர் நான் நம்புகிறேன், உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையிலே அதிகாரமுள்ளவராய் எழும்பி நிற்கிறார். ஒருவேளை சில கொந்தளிப்புகளை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பார்த்து கொண்டே இருக்கலாம். யாராலும் அதை அடக்கவே முடியாது, பெரிய கொந்தளிப்பு. ஆனால் நான் நம்புகிறேன், இன்றைக்கு ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கைக்கு முன்பாக எழும்பி நின்று அவருடைய அதிகாரத்தை கர்த்தர் பயன்படுத்துகிறார். கர்த்தருடைய ஆளுகை அந்த இடத்திலே வருகிறது. பாஸ்டர், இந்த காரியத்தை எல்லாம் யாராவது ஒருத்தர் ரொம்ப தீவிரமா செய்யணும், ரொம்ப ஸ்ட்ரிக்டா செய்யணும், இல்லைன்னா பண்ண முடியாது. ஆனால் ஆண்டவர் இந்த நாளிலே கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், நான் உன்னுடைய வாழ்க்கையிலே உன்னுடைய காரியத்திலே நான் தீவிரம் காட்டுவேன், என்னுடைய அதிகாரத்தை நான் செலுத்துவேன். உங்களுடைய வாழ்க்கையில எந்தெந்த இடத்திலெல்லாம் கர்த்தர் அதிகாரத்தை செலுத்தணுமோ அங்கெல்லாம் ஆண்டவருடைய அதிகாரம் உங்கள் வாழ்க்கையிலே வரும். வேதத்தில் நீங்கள் வாசிக்கும் போது அவ்வளவு நாட்களாய் ஒரு மனிதன் வியாதியா இருக்கிறார். ஆனா அந்த மனுஷனை விடுதலை ஆக்குனது அந்த ஜனங்களெல்லாம் ரொம்ப தப்பா சொல்றாங்க. இது ஒரு ஓய்வு நாளாச்சு இல்லை, இந்த நாளில் அப்படி செய்ய முடியுமா? செய்வது வழக்கமா? இவர் எங்க வழக்கத்துக்கு மாறாய் செய்கிறார். ஆனால் அந்த இடத்திலே ஆண்டவர் தன்னுடைய அதிகாரத்தை கர்த்தர் பயன்படுத்தினார். அந்த இடத்துல ஆண்டவர் அவர்களுக்கு ஒத்து போகவே இல்லை. நான் நம்புகிறேன், ஒருவேளை சுற்றி இருக்கிற நிறைய பேர் உங்களுடைய வாழ்க்கையிலே இதெல்லாம் செய்ய முடியாது இவனால அப்படின்னு சாதாரணமாய் எடை போட்டிருக்கலாம், இவனுக்கு நடக்காது என்று சாதாரணமாய் எடை போட்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் இன்று இந்த நாளிலே கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், என் அதிகாரம் அந்த இடத்திலே வரும். உங்களுக்கு விரோதமாய் இருக்கிற காற்று அமைதியாகும். உங்களுக்கு முன்பாக இருக்கிற பலத்த பிரச்சனை, பலத்த மனிதர்கள், பெரிய தலைவர்கள், இவர்களை யார் அரட்டுவா, இவர்களை யார் தட்டுவா, இவங்க யார் வார்த்தைக்கு அடங்குவாங்க? ஒருவேளை நீங்கள் ஏதாவது ஒருத்தர் நினைக்கலாம், பாஸ்டர் என் வார்த்தைக்கு எங்க மரியாதையே இல்லை, என் வார்த்தைக்கு அந்த இடத்துல எந்த மதிப்பும் இல்லை, அவ்வளோதான், என் வார்த்தையை என்னன்னு கூட ஏற்றுக்க மாட்டாங்க, எனக்காக யாராவது ஒருத்தர் பேச வந்தா அவ்வளோதான், அவங்கள்ட்ட பேசவே முடியாது. ஆனால் நான் நம்புகிறேன், இல்லை, நீங்கள் கவலையே பட வேண்டாம். உங்க வார்த்தைக்கு அதிகாரம் இல்லாமல் இருக்கலாம், உங்க வார்த்தைக்கு பயம் இல்லாமல் இருக்கலாம், உங்க வார்த்தைக்கு பயம் இல்லாமல் உங்களை எவ்வளவு வேண்டும் என்றாலும் கஷ்டப்படுத்தலாம். ஆனால் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், இல்லை, நான் அதிகாரத்தோடு எழும்பி நிற்பேன். அப்பொழுது அவர்களுக்கு ஒரு பயம் உண்டாயிருக்கும். ஒரு விசை ஒரு வயதான தாயார் ஒரு வயல் தோட்டத்தை அவங்க வைத்திருந்தாங்க. அதுல அந்த காய்கறி எல்லாம் போட்டு அவங்க அதனால ஜீவனம் பண்ணிட்டு இருந்தாங்க. பக்கத்து தோட்டக்காரர் ஒரு பெரிய கோடீஸ்வரர், ஒரு பெரிய அரசியல் வலிமை பெற்ற ஒரு மனிதன். அவர் நிறைய மாடு வச்சிருந்தார். இவர் இந்த மாடுகளை எல்லாம் மேய்வதற்காக அனுப்பி விடும்போது அது பக்கத்தில் இருக்கிற அந்த அம்மாவுடைய அவங்க விவசாயம் பண்ண சின்ன சின்ன செடிகளை எல்லாம் பிடுங்கி தின்னும். அப்போ இந்த அம்மா போய் அந்த மனுஷனிடத்துல, ஐயா என்னுடைய பிழைப்பே அதான் ஐயா, நீங்கள் எப்படியாவது உங்கள் மாடை ஒரு எல்லைக்குள்ளே வச்சுக்குங்க, இங்கே அனுப்பாமல் இருந்தால் நல்லா இருக்கும், அது இங்கே வந்து என்னுடைய எல்லாத்தையும் நஷ்டப்படுத்துது அப்படின்னு சொன்ன உடனே இந்த மனுஷன், நீ யாரு எங்கிட்ட பேச வந்திருக்கிற, எங்கிட்ட பேசுறதுக்கு உனக்கு என்ன தைரியம் வந்துருச்சு, அதெல்லாம் பண்ண முடியாது, பார்த்துக்கலாம் போ அப்படின்னு சொல்லி வெறுமையாய் அனுப்பிவிட்டார். இந்த தாயார் ஆண்டவரிடத்துல வந்து ஜெபம் பண்ணாங்க, ஆண்டவரே எனக்கு எந்த அதிகாரமும் இல்லை, நான் என்ன பண்றது எனக்கு தெரியல, ஆனா நீங்க அதிகாரம் இருக்கிறவங்க, நீங்க தான் அந்த மனுஷனை தட்டி கொடுக்க முடியும், நீங்க தான் அந்த மனுஷனை அப்படி வைக்க முடியும்னு ஜெபம் பண்ணாங்க. அடுத்த நாள் வேண்டுமென்றே அந்த மனுஷன் வந்து தன்னுடைய மாடை வந்து அவுத்து விடுறாரு. இவங்களுடைய எல்லை அந்த வரப்புல வந்த உடனே அந்த மாடுனுடைய முதுகுல யாரோ ஒருத்தர் பட்டார் அப்படின்னு அடிக்கிறது மாதிரி ஒரு சத்தம். அந்த மாடு தெரிச்சு அப்படியே ஓடிருச்சு. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த மனுஷன் கொண்டு வந்து பக்கத்தில் அந்த மாடை கொண்டு வந்தா கூட இவங்களுடைய அந்த எல்லை வந்துச்சு பாருங்க, அந்த வரப்பு வந்துச்சு பாருங்க, அந்த மாடு அப்படியே தெரிச்சு ஓடும், தன்னுடைய அந்த எஜமான் அப்படியே இழுத்துட்டு ஓடும். அன்றையிலிருந்து அந்த மனுஷனுக்கு ஒரு பயம் உண்டானது. நான் நம்புறேன், கர்த்தருடைய பிள்ளையே, உங்களை யார் வேணாலும் அதிகாரம் செலுத்தலாம். உங்களுடைய வார்த்தையை நிறைய பேர் ஒருவேளை துச்சமா நினைக்கலாம். ஆனா இந்த ஆண்டவர் 40 நாள் வாக்கு கொடுக்கிறாரு, நான் என்னுடைய அதிகாரத்தை உனக்கு விரோதமாய் எழும்பி நிற்கிறவர்களுடைய மனதிலே நான் செலுத்துவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். கோடி நன்றி. இந்த வார்த்தை ஆமென்றும் ஆமேன் என்றும் அப்படியே நடக்கட்டும் சுவாமி. இன்றைக்கு திருமண நாளை காண்கிற, பிறந்த நாளை காண்கிற உம்முடைய பிள்ளைகளை மனதார நான் ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். நன்றி. இந்த 40 நாட்கள் முடியும் போது அற்புதம் நடக்கட்டும். உம்முடைய பிள்ளைகளை அனுப்பியிருக்கிற ஜெபத்திற்கு ஒரு பதிலை கர்த்தர் நீர் தருவீராக ராஜா. ஆசீர்வதியும் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். வருகிற வெள்ளிக்கிழமை குட் ஃப்ரைடே சர்வீஸ் 6 மணிக்கும், ஈஸ்டர் சர்வீஸ் ஞாயிற்றுக்கிழமை 6 மணிக்கும் நடைபெறும். கலந்து கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Praise Lord. Amen.